முன்னாள் முதல்வர் கருணாநிதி படத்துக்கு ஒன்றிய குழு தலைவர் மலர் தூவி மரியாதை, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றியம் பேரூர் திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய குழு தலைவரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான வடிவேலு தலைமையில் நெமிலி பெருமாள் கோவில் அருகில் இருந்து பேருந்து நிலையம் வரை அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திமுக பேரூர் செயலாளர் ஜனார்தனன், பேரூராட்சி தலைவர் ரேணுகா தேவி சரவணன், நகர இளைஞரணி நிர்வாகி ராகேஷ் ஜெயின் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து நெமிலி பேருந்து நிலையத்தில் உள்ள பெரியார் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. பின்னர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மேடையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் படத்துக்கு ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, நெமிலி பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி சரவணன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் புருஷோத்தமன், ஒன்றிய துணை செயலாளர்கள் முகமது அப்துல் ரகுமான், பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் நசீர், பேரூர் அவைத் தலைவர் சேகர், இலக்கிய அணி நிர்வாகி வடகண்டிகை பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேல் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார்.